அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை. இந்த விஷயம் இப்போ திமுகவுக்கும் கமலோட மக்கள் நீதி மையத்துக்கும் நூறு சதவீதம் பொருந்தும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் கமல் அவர்கள் திமுகவையும் குறிப்பாக ஸ்டாலினையும் கடுமையாக விமர்சனம் பண்ணதை நாம் கண்கூடாக பார்த்தோம். ஆனால் அதே கமல் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் திமுக ஜெயிச்சு ஆட்சியை பிடித்தவுடன் அடுத்த நாளே ஒரு பெரிய பூங்கொத்தை கொண்டு போய் நம்ம ஸ்டாலின் அவர்களிடமும் உதயநிதி ஸ்டாலினும் சொல்லி ரெண்டு பேரையுமே வாழ்த்தினாரு. உண்மையாலுமே அப்போ வந்து கமலை எல்லாரும் பாராட்டினாங்க. ஏன்னா பரவாயில்ல, ஈகோ இல்லாமல் வந்து அரசியல் நாகரிகத்தை வந்து கடைபிடிக்கிறாரு அப்படின்னு சொல்லி. இப்போ ஆனாலும் கூட அடுத்து வந்த பொங்கல் பண்டிகைக்கு ஸ்டாலின் அவர்கள் கமலை வந்து விஷ் பண்ணியிருந்தார். எப்படி அப்படின்னா, அவரை வந்து ஒரு அரசியல் தலைவராகவே அவர் பார்க்கல, மக்கள் நீதி மையத்தின் கட்சி தலைவர் அப்படிங்கிறதையும் அவர் வந்து குறிப்பிடவே இல்லை. நடிகர் கமலஹாசனுக்கு பொங்கல் வாழ்த்து அப்படின்னு தான் சொல்லியிருந்தார். ஸோ இதுலேருந்தே வந்து கமல் அவர்கள் தன்னை திட்டினதையும் விமர்சனம் பண்ணதையும் ஸ்டாலின் அவர்கள் மறக்கவே இல்லை அப்படின்லாம் வந்து பேசப்பட்டுச்சு. ஆனால் காலம் கொஞ்சம் அப்படியே ஓடுச்சு. கமலோட விக்ரம் படத்தை நம்ம udhayanidhi stalin அவர்கள் தான் பெரிய அளவில் ரிலீஸ் பண்ணார். அந்த படம் இண்டஸ்ட்ரி ஹிட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏற்கனவே கமலோட தீவிர ரசிகராக இருந்த udhayanidhi stalin அவர்கள் விக்ரம் படத்தோட வெற்றிக்கு அப்புறம் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா நெருங்கி பழக ஆரம்பித்தாங்க. கமலும் பார்த்தீங்கன்னா கிடைக்கிற மேடைகளில் உதயநிதியை தன் தம்பி என்றும், உதயநிதி அவர்கள் எல்லா மேடைகளிலும் கொடுக்குற எல்லா இன்டர்வியூலும் கமலை வந்து ஏகத்துக்கு புகழ்ந்து அவர் வந்து நான் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர், பிடித்த மனிதர் அப்படின்னா சொல்லி ரொம்ப சிலாகிச்சாங்க. இந்த நெருங்கிய நட்பின் விளைவால் இன்னொரு நல்ல விஷயம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, டிராப்னு சொல்லி கிடப்பில் போடப்பட்ட இந்தியன் டூ படத்தையும் udhayanidhi stalin அவர்கள் நான் இந்த படத்தை டேக் ஓவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த படத்தை டேக் ஆஃப் பண்ணார். ஸோ இப்போவும் இந்தியன் டூ இவ்வளோ பிரம்மாண்ட பட்ஜெட்டுக்கு காரணம் udhayanidhi stalin தான். இப்போ பார்த்தீங்கன்னா நாளாக நாளாக கமல் அவர்கள் திமுகவை திட்டுறதை, குறிப்பாக விமர்சனம் பண்ணுறதை நிறுத்த ஆரம்பித்தார். அதே மாதிரி திமுகவும் கமலை ரொம்பவே அரவணைக்க ஆரம்பித்தாங்க. இந்த ஒலிம்பியா செஸ் நிறைவு போட்டியில் பார்த்தீங்கன்னா கமல் அவர்கள் தான் தமிழர்களோட வரலாற்றையும் சுதந்திர போராட்ட தியாகிகளோட வரலாற்றையும் வந்து நினைவு கூர்ந்தார். அவரோட வாய்ஸில் தான் எல்லாருமே வந்து ரொம்ப பாராட்டினாங்க. ஸோ அப்பவும் திமுகவும் கமலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க. அடுத்தடுத்து திமுக மேடைகளில் ஸ்டாலினுடன் கமலும் ஒன்றாகவே இருந்தார். இந்த நேரத்தில் உதயநிதி வந்து இந்த சனாதன பிரச்சனையில வந்து மாட்டினார். சனாதனத்தை பற்றி ஒரு டாக் விட்டு கடுமையாக இந்தியா முழுக்க அவர் விமர்சனம் பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போது கமல் அவர்கள் உதயநிதிக்கு வந்து முழு ஆதரவு தெரிவிச்சார். அவர் ஒரு சின்ன பையன், குழந்தை, ஆனால் பேசுனது நல்ல விஷயம், அதை போய் எல்லாரும் வந்து எதுக்குறீங்களே அப்படின்னு சொல்லி கமல் வந்து உதயநிதிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணியிருந்தார். அதே மாதிரி இந்த சென்னை மழை வெள்ளத்தில் வந்து திமுக மக்களை கண்டுக்கவே இல்லை, அவங்களோட தப்பான ஒரு விஷயத்தால தான் மக்கள் வந்து வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு அவதிப்படுறாங்க அப்படின்லாம் சொல்லி கண்ட மேனிக்கு வந்து திட்டினாங்க. ஆனால் பாருங்க, கமல் அவர்கள் அப்பவும் திமுகவை விமர்சனம் பண்ணுறதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து ஓப்பனாக சொன்னால் முட்டு கொடுத்தாரு அப்படின்னு மக்களே திட்டுற அளவுக்கு அவர் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சியில் வந்தது சின்ன வெள்ளம், சின்ன பேரிடர். ஆனால் இப்போ வந்திருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வெள்ளம், பெரிய பேரிடர் அப்படின்னு சொல்ல எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவரை வெளுத்து வாங்க ஆரம்பிச்சாங்க. அதிமுக ஆட்சியில் வந்தது சிற்றிடர், இப்போ வந்தது உங்களுக்கு பேரிடரா அப்படின்னு சொல்லி இந்த வானிலை அறிக்கையெல்லாம் பார்த்தீங்களா அதெல்லாம் போட்டு கிளிகிளியும் கிழிக்க ஆரம்பிச்சாங்க. ஆக்சுவலி இப்போ வந்தது தான் சிற்றிடர். எதை கம்பேர் பண்ணும்போது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சென்னை மழை வெள்ளத்தை கம்பேர் பண்ணும்போது அப்படி இருந்து ஏன் வந்து கமல் அவர்கள் திமுகவுக்கு இப்படி சப்போர்ட் பண்றாரு, முட்டு கொடுக்குறாரு அப்படின்னு வந்து கமலை வந்து திட்டி தீத்தாங்க. ஆனாலும் கூட கமல் அவர்கள் அதை பெருசாக எடுத்துக்கவே இல்லை. அதற்கு காரணமாக என்ன சொன்னாங்க அப்படின்னா, வரப்போற நாடாளுமன்றத்தில் கமல் அவர்கள் திமுக கூட கூட்டணி போற போறாரு, அந்த தேர்தலில் வந்து அவர் நிற்க போறாரு, அதுவும் திமுக சார்பா அப்படிலாம் வந்து பயங்கரமா வந்து பேச்செல்லாம் போச்சு. கிட்டத்தட்ட இப்போ நடக்கிற நிகழ்வுகள் பார்க்கும்போது அது உறுதி தான் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. ஆக்சுவலி கமல் அவர்கள் திமுக கூட வந்து அவர் வந்து கூட்டணி போட போறாரு. திமுக மக்கள் நீதி மையத்துக்கு எத்தனை தொகுதிகள் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பேச்சுவார்த்தையும் கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படிலாம் சொல்றாங்க. ஆனால் இப்போதான் ஆக்சுவலாக தொகுதி பங்கீடு குறித்து அந்த பேச்சுவார்த்தை வந்து ரொம்ப தீவிரமடைஞ்சிருக்கு திமுகவில். இப்போ கமலோட மக்கள் நீதி மையத்துக்கு இப்போ வரைக்கும் எத்தனை தொகுதிகள், ஒன்னா ரெண்டா இல்லை ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் உள்ள இருக்கு இந்த நட்பு கட்சிகள் உறவு கட்சிகள் அப்படின்னு அவங்களுக்கு போக கமலோட மக்கள் நீதி மையத்துக்கு தொகுதி இருக்குமா கொடுக்கறதுக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குங்கிறாங்க. ஏன்னா வந்து சப்போஸ் கமலுக்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல அப்படின்னா அது வந்து நிச்சயமா கமலுக்கு மிகப்பெரிய ஏமாற்றமா இருக்கும் அப்படின்னு தான் சொல்றாங்க. அதாவது இப்போ இந்த விஷயங்கள்லாம் கமலுக்கு முன்னாடியே தெரிஞ்சிருச்சோ, இப்போ திமுகவுக்கும் மக்கள் நீதி மையத்துக்கும் ஏதாவது உள் உரசல் இருக்கோ அப்படிங்கிற சந்தேகம் ஏற்படுது அப்படின்னு நிறைய பேர் திரிய கிள்ளி போடுறாங்க. ஏன்னா இப்போ கூட பாருங்க, ஸ்டாலினோட பிறந்தநாள் வந்துச்சு, கமல் அவர்கள் வந்து ஸ்டாலினை ஏகத்துக்கு புகழ்ந்து அவரை வந்து வாழ்த்து சொல்லியிருந்தாரு. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் கமலுக்கு திரும்பி வந்து நன்றியை சொல்ல ரிப்ளையே பண்ணலை. சரி இது கூட பரவாயில்லைங்க அப்படின்னு பார்த்தா தொகுதி இழுபறி இன்னும் அப்படியே நீடிச்சுக்கிட்டே இருக்குது. எல்லாத்துக்கும் மேலே கலைஞரோட நினைவிடத்துக்கு ரஜினிகாந்த் வந்தார். ஆனால் kamalhaasan வரவே இல்லை. ஏன்னா திமுக கூட நெருங்கிய உறவுகள் இருக்காரு, அப்படி இருந்து வரல. அதற்கு காரணமாக அவருடைய தக்லை படத்தோட ஷூட்டிங் செர்பியாவில் நடந்துட்டு இருந்துச்சு, அதனால தான் அவரால் வர முடியல அப்படிலாம் சொன்னாங்க. அது உண்மைதான். ஆனால் கமலோட makkal needhi maiam ஏழாவது ஆண்டில் அடியெடுத்து வைக்குது அப்படிங்கும்போது கரெக்டாக வந்துட்டாரு. அதுக்கப்புறம் தான் அந்த நினைவிடம் ஓப்பனாக இருந்தாலும் கூட மறுபடியும் செர்பியாவுக்கு போனவர் இப்போ திரும்பி வந்து நினைவிடத்துக்கு போகலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இப்போ ஹிட் ஆகி மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு இருக்க மஞ்சுமால் பாய்ஸ் படத்தோட குழுவை கூப்பிட்டு அந்த படத்தை பார்த்து அந்த குழுவை பாராட்டி ஒரு பல நிமிடங்கள் அந்த குழு கூட வந்து பரஸ்பரம் வந்து அவர் பேசி பரிமாறிக்கிறார் நிறைய விஷயங்களை, சினிமா சம்மந்தப்பட்ட விஷயங்களை. அப்படி இருந்தும் கூட அவர் வந்து நினைவிடத்துக்கு போகவே இல்லை. ஸோ இதற்கு காரணம் இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது கமல் அவர்கள் திமுக வந்து நமக்கு இந்த தொகுதி பங்கீட்டில் வந்து நாம் கிடைக்க வேண்டிய நம்ம கேட்கக்கூடிய தொகுதிகளை கொடுப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்துக்கு ஆட்பட்டுட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ வரைக்கும் வந்து பயங்கர இழுபறியாக போயிட்டுருக்கு. அந்த கமலோட மக்கள் நீதி மய்யத்தை கூப்பிட்டு அவங்க பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரியான டாக்கு கூட இப்போ வரைக்கும் வரல. ஸோ இதனாலேயே கமலுக்கும் குறிப்பாக மக்கள் நீதி மையத்துக்கும் திமுகவுக்கும் லைட்டாக உள் உரசல் இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. எது எப்படியோ இன்னும் ஒன்று ரெண்டு நாட்களில் கமலுக்கு சீட்டு கொடுக்குறாங்களா இல்லையா அப்படிங்கிறது தெரிய வந்துடும் அப்படிலாம் வந்து எதிர்பார்க்குறாங்க. ஆனால் சில அரசியல் விமர்சகர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏப்பா எது எதுக்கெல்லாம் கண்ணும் காது வச்சு பேசுன்னு ஒரு விவஸ்தையே இல்லையா? ஆக்சுவலி நல்லா பாருங்கள், திமுக தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துலேருந்து ரொம்ப டீட்டெயிலாக பண்ணிட்டு இருக்காங்க. இத்தனைக்கும் வந்து திருமாவளவனோட விடுதலை சிறுத்தைகள் கட்சி கூட பார்த்தீங்கன்னா எத்தனை தொகுதிகள் அப்படிங்கிற நிலவரம் வந்து இப்போ வரைக்கும் தெரியாம தான் இருந்துச்சு. ஸோ அப்படி இருக்கும்போது கமலோட மக்கள் நீதி மையத்துக்கு வந்து ஒன்றும் அவசரமே கிடையாது. கமல் எதிர்பார்க்கறதும் ஒரு ரெண்டு அல்லது மூணு சீட்டை தான் எதிர்பார்ப்பாரு. அப்படி இல்லைனாலும் ஒரு சீட்டு கொடுத்தா கூட அது வந்து ஓகே தான் இப்போதைக்கு. ஏன்னா ஏற்கனவே திமுக வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நெருக்கடியில் இருக்குது இந்த சீட்டு விவகாரத்தில். அப்படிங்கும்போது கமல் அவர்களுக்கு இந்த விவரம் தெரியாமல் இருக்கும். அதால் கமல் வந்து எக்காலமும் திமுக கிட்ட வந்து கோச்சிக்க மாட்டார், குறிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில். மற்றபடி இந்த உரசல் கிரசல் அப்படின்னு சொல்றதெல்லாம் நிச்சயமாக இருக்காது. இது வந்து உண்மையா இல்லை வதந்தியா அப்படின்னு தெரியறதுக்கே இன்னும் நான்கைந்து நாட்கள் ஆகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நாமும் பொறுத்திருந்து பார்ப்போம், திமுக makkal needhi maiam உறவு தொடர்கிறதா இல்லையா என்று. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லை.